வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி எளிமையா தெரிஞ்சுக்க போறோம்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐல ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்திருக்கு. அதுவும் எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து. வாங்க, அது என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த ப்ராஜெக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது ஏதோ 6 மாசம் ஒரு வருஷ ப்ராஜெக்ட் கிடையாதுங்க. இது ஒரு 3 வருஷ பெரிய ப்ராஜெக்ட். தமிழ்நாடு கவர்மெண்டே இதுக்கு ஃபண்ட் பண்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு முக்கியம்னு. இவங்களோட கோல் என்னன்னா, ஏஐயை யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா கேள்விகளை உருவாக்குற ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணணும். இது உண்மையிலேயே நம்ம கல்வித்துறையில ஒரு பெரிய புரட்சியா கூட இருக்கலாம்.
சரி, இப்போ நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கிற விஷயத்துக்கு வருவோம். என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கு, எவ்வளவு சம்பளம் தராங்கன்னு பார்க்கலாமா?
பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான ரோல்ஸ் இருக்கு. ஒன்னு Project Associate 2. இதுக்கு எம்இ இல்ல எம்டெக் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு 5 வேகன்சி இருக்கு. இன்னொன்னு Project Interns. இப்போ காலேஜ் படிச்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. இதுல ஒரு 10 பேத்துக்கு சான்ஸ் இருக்கு.
அதாவது டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு ஏஐ ப்ராஜெக்ட்ல மட்டும் 15 பேருக்கு சம்பளத்தோட வேலை கிடைக்க போகுது. இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த 15 இடத்துல ஒன்னு நமக்கு கிடைக்குமா? அதுக்கு என்ன தகுதி வேணும்? வாங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ரெண்டு விஷயமா பிரிச்சிருக்காங்க. லெஃப்ட்ல இருக்கிறது மஸ்ட் ஹாவ்ஸ், அதாவது கண்டிப்பா இருக்க வேண்டிய குவாலிஃபிகேஷன். ரைட்ல இருக்கிறது நைஸ் டு ஹாவ்ஸ், அதாவது இந்த ஸ்கில்ஸ்லாம் இருந்தா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். குறிப்பா AI, machine learning, LLM, RAGல எல்லாம் உங்களுக்கு நாலேஜ் இருந்தா உங்க அப்ளிகேஷன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அதே மாதிரி இந்த Project Associate ரோலுக்கு வெறும் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் மட்டும் போதாது, டீமா வேலை செய்யற திறமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அடுத்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப், எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நீங்க உங்க டாக்குமெண்ட்ஸை ரெண்டு விதமா அனுப்பணும். ஒன்னு, எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி ஒரே PDF ஃபைலா இமெயில் பண்ணணும். ரெண்டாவது, அதோட ஒரு ஹார்ட் காப்பியை போஸ்ட்லயே அனுப்பணும். ரெண்டையுமே பண்ணாதான் உங்க அப்ளிகேஷனை கன்சிடர் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் கடைசி தேதி. டேட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 8ஆம் தேதி 2025. இந்த தேதிக்குள்ள உங்க இமெயிலும் சரி, போஸ்ட்ல அனுப்புற ஹார்ட் காப்பியும் சரி, ரெண்டுமே அவங்களுக்கு போய் சேரணும்.
சரி, அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இன்னும் சில முக்கியமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க.
முதலாவது, இது ஒரு டெம்பரரி போஸ்டிங் தான். ஆனா உங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது, செலக்ட் ஆகுறவங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டிலேயே பிஹெச்டி பண்ற கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். இது ஒரு சூப்பரான போனஸ். மூணாவது, ஷார்ட் லிஸ்ட் ஆகுறவங்களுக்கு இன்டர்வியூ கால் இமெயில தான் வரும். அதனால உங்க மெயிலை அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க.
மொத்தத்துல பார்த்தா இந்தியாவோட டாப் யூனிவர்சிட்டியில ஒரு பெரிய ஏஐ ப்ராஜெக்ட்ல வேலை செய்ய இது ஒரு அருமையான சான்ஸ். ஏஐயோட ஃபியூச்சரை உருவாக்குற இந்த டீம்ல நீங்களும் ஒருத்தரா இருக்க போறீங்களா? யோசிச்சு சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க.